வணக்கம். இந்த வீடியோவில் BSNL நிறுவனம் வழங்கக்கூடிய நூற்றி அறுபது நாட்கள் வேலிடிட்டி கொண்ட ஒரு நாளைக்கு இரண்டு ஜிபி டேட்டா வழங்கக்கூடிய புதிய ரீசார்ஜ் சலுகை சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். BSNL அதன் பயனாளர்களுக்கு பல புதிய ப்ரீபெய்டு ரீசார்ஜ் திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. இதில் நீண்ட செல்லுபடியாகும் காலம், வரம்பற்ற அழைப்புகள் மற்றும் டேட்டா போன்ற சலுகைகள் உள்ளது. குறிப்பாக ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு திட்டம் நூற்றி அறுபது நாட்கள் வேலிடிட்டி மற்றும் முன்னூற்றி இருபது ஜிபி டேட்டாவை வழங்குகிறது. BSNL அதன் தொலைத்தொடர்பு பயனாளர்களுக்கு புதிய பல ரீசார்ஜ் திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் நீண்ட செல்லுபடியாகும் காலங்களுடன் மலிவு விலையில் வரம்பற்ற குரல் அழைப்புகள் மற்றும் டேட்டா போன்ற பலன்களை வழங்குகிறது. ஜூலை மாதத்தில் தனியார் நிறுவனங்கள் தங்களது ப்ரீபெய்ட் திட்டங்களின் விலையை உயர்த்தியதால் பல பயனர்கள் பிஎஸ்என்எல்லுக்கு மாறியதாக கூறப்படுகிறது. அரசுக்கு சொந்தமான தொலைத்தொடர்பு நிறுவனம் இப்போது நாட்டில் உள்ள அனைத்து தொலைத்தொடர்பு வட்டங்களிலும் ஃபோர் ஜி சேவையை அறிமுகப்படுத்த தயாராகி வருகிறது. சில மாநிலங்களில் BSNL ஃபோர் ஜி சேவை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. BSNL வழங்கும் அத்தகைய ரீசார்ஜ் திட்டம் நூற்றி அறுபது நாட்கள் செல்லுபடியாகும். இந்த ப்ரீபெய்ட் திட்டத்தில் பயனர்கள் மொத்தம் முன்னூற்றி இருபது ஜிபி டேட்டாவை பெறுகிறார்கள். ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு விலையில் இத்திட்டம் ஒரு நாளைக்கு இரண்டு ஜிபி அதிவேக டேட்டாவையும் தினமும் நூறு இலவச எஸ்எம்எஸ்களையும் வழங்குகிறது. கூடுதலாக பயனர்கள் நாட்டில் உள்ள எந்த நெட்வொர்க்குக்கும் வரம்பற்ற இலவச குரல் அழைப்புகளை அனுபவிக்க முடியும். இந்த திட்டம் இந்தியா முழுவதும் இலவச ரோமிங் மற்றும் ஜிங் மியூசிக் மற்றும் BSNL டியூன்கள் போன்ற பல மதிப்பு கூட்டப்பட்ட சேவைகளுடன் வருகிறது. BSNL நிறுவனமும் ஃபைவ் ஜி சேவையை விரைவில் தொடங்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறது. BSNL நிறுவனம் தனது ஃபோர் ஜி சேவைக்காக அனைத்து தொலைத்தொடர்பு வட்டங்களிலும் ஆயிரக்கணக்கான புதிய மொபைல் டவர்களை நிறுவியிருக்கிறது. மேலும் ஃபைவ் ஜி நெட்வொர்க் சோதனை ஏற்கனவே தொடங்கியுள்ளது. அரசு தொலைத்தொடர்பு நிறுவனம் வரும் மாதங்களில் ஃபைவ் ஜி சேவையை அறிமுகப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டெல்லி மற்றும் மும்பையில் உள்ள எம்டிஎன்எல் பயனர்கள் விரைவில் ஃபோர் ஜி சேவைகளை அணுகுவார்கள். ஏனென்றால் எம்டிஎன்எல் பிஎஸ்என்எல்லின் ஃபோர் ஜி கட்டமைப்பை உள்கட்டமைப்பை பயன்படுத்துவது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய ரீசார்ஜ் திட்டம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.